குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னென்னா, இந்த நட்சத்திரம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றின அறிவு, அதுக்குண்டான புரிதல் இன்னும் நிறைய பேர்த்துக்கு இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா நல்லபடியாக ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணி இந்த சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிறதும் இல்லை குழந்தை பேருக்காக இணையக்கூடிய ஒரு அமைப்புகள்லையும் சில சில தவறுகள் பண்ணிடுறாங்க. அதே நேரத்தில் ஜாதகத்தில் யோகம் இருக்கும், வாகனம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கும். ஆனால் எப்போ வாங்குறாங்க அப்படிங்கிற அந்த முகூர்த்தம் இருக்குது இல்லையா, அந்த முகூர்த்தத்தில் தவறு பண்ணி ஜாதகத்தில் இருக்கிற யோகத்தை கூட அதனுடைய பலனை செய்ய விடாமல் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் ஒரு தவறு பண்ணுறாங்க, அந்த நட்சத்திரங்களை சூஸ் பண்ணுறதுல சொல்கிறேன் நான். மூணாவதாக, ஒரு உடலில் ஒரு நோய் வந்துடுச்சு, அதுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா அங்கேயும் வந்து நம்மளுக்கு நோய் நிவர்த்திக்கு ஜாதகத்தில் இடம் இருக்கு. இருந்தாலும் அந்த சரியான நட்சத்திரத்தில் அதுக்குண்டான அந்த ஆப்ரேட் பண்ணுறதோ ஆப்ரேஷன் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாமல் போகிறதுனால அந்த நோயினுடைய தீவிரம் அதிகமாயிடுது. ஸோ இப்படியும் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை டீட்டெயில்டாக பார்க்கலாம். என்னென்ன நட்சத்திரங்கள் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, எது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எது சாதகம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்து சில வேறுபாடுகள் வரும். இது பொதுவாக சொல்கிறேன். இந்த பொதுவாக சொன்ன விஷயத்திலிருந்து உங்களுக்கு அது எப்படி ஃபேவராக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம கிளியராக பார்த்துடலாம். சில நேரங்களில் ஜாதகத்தில் யோகமே இருக்காது, எதுவுமே செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்காது, வண்டி வாங்கணும், வீடு அமையறதுக்கு உண்டான யோகம் இருக்காது, நோய் நிவர்த்திக்கான சூழ்நிலை இருக்காது. சரியான நட்சத்திரத்தில் சரியான கிழமை வர நாளில் போய் பண்ணிடுவாங்க, ஈஸியாக அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அவங்களுக்கும் தெரியாமல் நடக்கிறது தான். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சு பண்ணும்போது இன்னும் 100% சக்ஸஸ் கண்டிப்பாக அடைய முடியும். என்னங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம், பொறுமையாக கேளுங்க. முதல்ல நட்சத்திரங்களில் அந்த என்ன சொல்றதுன்னா, உடலற்ற நட்சத்திரங்கள், தலையற்ற நட்சத்திரங்கள், காலற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி மூணு பிரிவாக பிரிக்கிறாங்க. இது வந்து பின்னப்பட்ட நட்சத்திரங்களை தான் அது சொல்றது. பின்னப்பட்ட நட்சத்திரங்களை தான் அது சொல்றோம். என்ன பின்னப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னா, பாருங்க, ஒரு ராசியில ஒரு நட்சத்திர பாதை இருக்கும், இரண்டாவது நட்சத்திர பாதம், மூன்றாவது நட்சத்திர பாதம், நான்காவது நட்சத்திர பாதம் இன்னொரு ராசியில் இருக்கும். இது எந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்துக்கு இப்படி இருக்கு தெரியுங்களா? சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு.
கிருத்திகை 1ஆம் பாதம் மேச ராசியில் இருக்கும். கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியில் இருக்கும். அதே நேரத்தில் சிம்மத்தில் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்மத்தில் இருக்கும். உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் கன்னியில் இருக்கும். அதே போல உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் தனுசு ராசியில் இருக்கும். 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியில் இருக்கும். சரியா? இது சூரியனுடைய நட்சத்திரங்கள். அப்ப சூரியனுடைய நட்சத்திரங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா தலையற்ற நட்சத்திரங்கள், பின்ன நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு எழுதுவோம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரங்களும் தலையற்ற நட்சத்திரங்கள். சரியா? ஓகே. அடுத்து உடலற்ற நட்சத்திரங்கள்னு சொல்றோம். செவ்வாயினுடைய நட்சத்திரத்தை உடலற்ற நட்சத்திரங்கள்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன? மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியில் இருக்கும். 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் மிதுன ராசிக்கு போயிடும். அதே போல சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கன்னி ராசியில் இருக்கும். 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் துலா ராசிக்கு போயிடும். அவிட்ட நட்சத்திரம் மகரத்துல 1, 2 பாதங்கள் இருக்கும். 3, 4 பாதங்கள் கும்பத்துக்கு போயிடும். அப்போ ஒரு பகுதி ஒரு ராசிலையும் இன்னொரு பகுதி இன்னொரு ராசியில் இருக்கிறதுனால செவ்வாயினுடைய நட்சத்திரங்களை உடலற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகே, காலற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னா பாருங்க, எல்லாரும் சுப கிரகம்னு நினைச்சிட்டு இருக்கிற குரு பகவானுடைய நட்சத்திரங்கள் தான் காலற்ற நட்சத்திரங்கள். ஒரு வரியில ஜோதிடத்தை எளிமையா சொல்ல முடியாது, புரிதல் அப்படிங்கிறது அவசியம். இங்க குருவினுடைய நட்சத்திரம் நிறைய தடை தாமதங்களை தரக்கூடிய நட்சத்திரமா மாறுது. இயல்பாவே அப்படிதான் இருக்கு. ஏன் அதை சொல்றோம் காலற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னா, மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் இருக்கும். புனர்பூச 4ஆம் பாதம் கடகராசிக்கு போயிடும். புனர்பூச 4ஆம் பாதம் கடகராசிக்கு போயிடும். அதே நேரத்துல விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் துலா ராசியில் இருக்கும். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசியில் இருக்கும். ஓகே, பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் கும்ப ராசியில் இருக்கும். பூரட்டாதி 4ஆம் பாதம் மீன ராசிக்கு போயிடும். இப்போ இந்த பாதம் 4ஆம் பாதம் மட்டும் அடுத்தடுத்த ராசிகளில் பிரிஞ்சு இருக்கிறதுனால இதை வந்து காலற்ற நட்சத்திரங்கள்னு சொல்றோம். குருவினுடைய நட்சத்திரங்கள் காலற்ற நட்சத்திரங்கள். அப்போ தலையற்ற நட்சத்திரம் சூரியனுடையது, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். உடலற்ற நட்சத்திரம் செவ்வாயினுடையது. உடலற்ற நட்சத்திரம் நல்லா பாருங்க, செவ்வாயினுடையது. அவர் யார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா காலபுருஷனுக்கு லக்னாதிபதி அவர் தான். மிருகசீடம், சித்திரை, அவிட்டம். காலற்ற நட்சத்திரங்கள் குருவினுடைய நட்சத்திரங்கள்.
என்ன சொல்லுது குருவினுடைய நட்சத்திரங்கள்? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரங்கள். அப்போ ஆக இந்த 9 நட்சத்திரங்கள்ல எந்த சுபகாரியங்களும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கணும். பாருங்க, சூரியன் காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி, குரு காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி, செவ்வாய் காலபுருஷனுக்கு லக்னாதிபதி அவர் தான். அப்போ காலபுருஷனுக்கு திரிகோணாதிபதிகளினுடைய நட்சத்திரங்கள் சுபபலனை தரக்கூடிய நட்சத்திரங்கள் அல்ல அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இங்க எவ்வளவு நுணுக்கமான புரிதல் வேணும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஆனா இங்க ஒரு சின்ன குறிப்பு, இந்த மிருகசீட நட்சத்திரம் வருது இல்லைங்களா, மிருகசீட நட்சத்திரம் மட்டும் திங்கக்கிழமை வருதுன்னு வைங்களேன், அது அதி உன்னதம், அதி உன்னதம். இந்த உடலட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறத தூக்கி போட்டுருங்க. மிருகசீட நட்சத்திரம் திங்கக்கிழமை வந்ததுன்னா அதி உன்னதம், எந்த காரியங்கள் செய்தாலும் சக்சஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிழமைக்கும் ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அது என்னங்கிறது இந்த பதிவில் சொல்லிடுறேன். மிருகசீடத்துக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, போதுமானது. ஓகே, இப்போ இந்த விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் முதல்ல என்னென்னலாம் செய்யக்கூடாது? ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பூமி பூஜை போடுறது, படிப்பில் குழந்தையை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துறது, இல்லை புதுசாக ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறது, புதுசாக பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்காக ஒரு வீடு வாங்குறோம்னு வைங்களேன், வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிற பூமி பூஜை போடுறோம்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் அந்த பூமி பூஜை நடந்ததுன்னா ஸ்டார்டிங்லேயே பேஸ்மெண்ட்டே மேலே வராது. செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் அந்த பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா பேஸ்மெண்ட்டெல்லாம் வந்துடும், பகுதி வேலை முடிஞ்சிடும், பகுதி முடியாமல் போயிடும், ஆளே கிடைக்க மாட்டாங்க, எல்லாம் 2 வருஷம் 3 வருஷம் ஆகிடும். இதே குருவினுடைய நட்சத்திரத்தில் பண்ணீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிரும். ஒரு 75% ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடும். 25% ஒர்க்கை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள 2-3 வருஷம் ஆகிடும். படுத்தி எடுத்துடும். அப்போ நின்று நின்று ஒரு காரியம் நடக்கும்போது செலவுகளும் அதிகமாகுது. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுல இத்தனை விஷயம் இருக்குது. படிப்பு, சூரியனுடைய நட்சத்திரம்னா ஆரம்ப கல்வி தான், 8வது 10வது தாண்டது பெரிய விஷயம். செவ்வாய்னா ஒரு டிகிரி வரைக்கும் படிக்கிறதுக்கு கூட சான்சஸ், +2 படிப்பாங்க, டிகிரி கூட சான்சஸ் இருக்குல்ல, டிப்ளமோ படிக்கலாம். குருனா டிகிரி முடிச்சுட்டு ஒரு பிஜி எல்லாம் போவாங்க. ஆனால் இந்த 3 நட்சத்திரங்களும் என்ன தெரியுமா, படித்த படிப்புக்குண்டான வேலையை தர்றதில்லை, படித்த படிப்புக்குண்டான வேலையை தர்றது கிடையாது. அதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ இப்படி எல்லாத்தையும் நம்ம வாட்ச் பண்ணணும். இதே வந்து ஒரு கணவன் மனைவியாக இருக்கிறாங்க, முதல்ல இந்த சுப முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாந்தி முகூர்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு இந்த நட்சத்திரங்களை குறிச்சு கொடுத்தாங்கன்னு வைங்க, லக்னம் கூட இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, குறிச்சு கொடுத்தாங்கன்னு வைங்க, கண்டிப்பாக நீங்கள் என்னதான் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை அப்படிங்கிறது உறுதி.
உறுதியாக நடந்துடும். அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை, உறுதியாக நடக்கும். சரி, சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு போயிட்டோம். குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது குறிப்பிட்ட இந்த நட்சத்திரங்கள் வர நாட்களில் தவிர்த்தரணும். இந்த நட்சத்திரங்களில் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து கரு உண்டாச்சுன்னா குழந்தை குறையாக பிறக்கும். சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்ததுன்னா தலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். செவ்வாயினுடைய நட்சத்திரமாக இருந்ததுன்னா அந்த ஜீரண உறுப்பு, லிவரு, ஹார்ட்டு இதெல்லாம் தொந்தரவு காட்டும். குருவினுடைய நட்சத்திரமாக இருந்ததுன்னா கால் ஊனம், இல்லை அந்த என்ன சொல்றதுன்னா அந்த நரம்புகள் சொந்தமான பிரச்சனைகள் வர்றது, இளம் வாத நோய்கள் வர்றது, இதெல்லாம் வந்துடும் சின்ன வயசுலேயே. ஸோ அதை நம்ம பார்த்துக்கிடணும். அப்போ இந்த நட்சத்திரங்களில் இருக்கும்போது ஆண் பெண் இணைவு அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டும். எப்போ அது குறிப்பு என்னென்னா, குழந்தைக்காக முயற்சி பண்ணுறீங்க, இந்த நட்சத்திரத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ ஒரு பயணம் போகணும்னு நினைக்கிறீங்க, இந்த நட்சத்திரத்தில் பயணிச்சிங்கன்னா அது உங்களுக்கு அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்காது. கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு மேற்சொன்ன அந்த சூரிய நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் 7வது நட்சத்திரமாகவோ 17வது நட்சத்திரமாகவோ 22வது நட்சத்திரமாகவோ வந்துருச்சுன்னு வைங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. 7வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரமா வந்துருச்சு. 16வது நட்சத்திரமா வரக்கூடாது, 25வது நட்சத்திரமா வரக்கூடாது. அப்ப 7, 16, 17, 25, 22, இந்த 5 நட்சத்திரங்களா வந்துருச்சுன்னு வைங்களேன். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு இந்த சூரிய நட்சத்திரமோ அல்லது குரு நட்சத்திரமோ அல்லது செவ்வாயினுடைய நட்சத்திரமோ நான் சொன்ன நட்சத்திர கணக்கில் வந்துருச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா கண்டிப்பா பிரச்சனையினுடைய வீரியம் 200 மடங்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை, கவனம் தேவை. சரி, ஓகே. இதெல்லாம் நெகட்டிவாக சொல்லக்கூடிய விஷயங்கள். ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ஆப்ரேஷனுக்காக போய் உட்கார்றீங்க, சப்போஸ் இந்த 7வது நட்சத்திரம், 16வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 25, 22 இந்த நட்சத்திரங்களில் போய் ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்க. அது சூரியனுடைய நட்சத்திரமோ குரு நட்சத்திரமோ செவ்வாய் நட்சத்திரமோ வந்துருச்சு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பாக ஆப்ரேஷன் ஃபெயிலியர் தான். ஆப்ரேஷனுக்கெல்லாம் முகூர்த்தம் குடிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். கண்டிப்பாக ஆப்ரேஷன் ஃபெயிலியர் தான். நம்மளுக்கு எகென்ஸ்டாக என்னென்னவெல்லாம் இருக்கோ எல்லாமே நடக்கும். சிறுசாக இருந்த நோயை பெருசு பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ அப்போ அது இந்த நட்சத்திரங்களை குறித்து வச்சுக்கோங்க. இது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இது வரைக்கும் சேனலில் வந்துதா வரலையேன்னு எனக்கு தெரியல. நான் பதிவு பண்ண விரும்பினேன், பதிவு பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் என்ன நட்சத்திரமாக வேணாலும் இருந்துட்டு போங்க, ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு சக்சஸ் அப்படிங்கிறதுக்கு ஒன்று இருக்கும் இல்லை. ஃபெயிலியருக்கு இத்தனை என்ன விதிகள்லாம் சொல்றீங்க, சக்சஸுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டீங்களா, உங்ககிட்ட ஒன்றும் இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. சக்சஸுக்கு கண்டிப்பாக இருக்கு. என்னென்னவெல்லாம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். சிம்பிளா ஞாயிற்றுக்கிழமை நாள் அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய வேலை, ஞாயிற்றுக்கிழமை நாள் அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய வேலையில நீங்க எந்த காரியம் வேணாலும் செய்யுங்க, சக்சஸ். ஆல்ரெடி திங்கக்கிழமைக்கு சொல்லியிருக்கேன் மிருகசீர நட்சத்திரம்னு. மிருகசீர நட்சத்திரம் வர நாளில் என்ன காரியம் வேணாலும் செய்யுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்சஸை கொடுத்துரும். செவ்வாய்க்கிழமை வர நாளில் அஸ்வினி நட்சத்திரத்தில் எந்த காரியம் வேணாலும் செய்யலாம், சக்சஸை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை அஸ்வினி, நல்லா புரிஞ்சுக்கணும். புதன்கிழமை அனுஷ நட்சத்திரம். புதன்கிழமை நாளும் அனுஷ நட்சத்திரமும் வந்தது அப்படின்னா சார் இதை விட ஒரு யோகமான ஒரு சூழ்நிலை இல்லை சார். இது நீங்கள் வீடு வாங்கலாம், கட்டலாம், பிடிக்கலாம், பரிகாரம் செய்யலாம், குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணலாம், நல்ல உங்கள் பேர் புகழ் அந்தஸ்தை காப்பாற்றுற மாதிரியான குழந்தை கிடைக்கும் சார். நிறைய இருக்குது இதில். ஸோ கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். அதைத்தான் நான் இங்கே ஸ்ட்ராங்காக சொல்ல வர்றேன். ஓகே, இந்த புதனுடைய கிழமையும் அனுச நட்சத்திரமும் சரிங்களா. அதே போல் வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் வர நாள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் இது வந்து பொருளாதாரத்துக்கு மிகச்சிறந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு நட்சத்திரமும் ஒரு நாளும் கிழமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பொருளாதாரம் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் இந்த காம்பினேஷன் வரும்போது செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும் சார். சிம்பிளாக இந்த நட்சத்திரமும் இந்த கிழமையும் வரக்கூடிய நாட்களில் சிம்பிளாக ஒன்றும் இல்லை சார், ஒரு பேங்க் அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அது பார்த்துக்கும், அது டெவலப் பண்ணி கொண்டு போயிடும். ஸோ உறுதியாக அது நடக்கும். நிறைய நண்பர்களுக்கு சொல்லி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க, பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் வர நாள். வெள்ளிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரம் வர நாளும் சரிங்களா. இது ரொம்ப பெட்டரான சூழ்நிலை. இதுவும் பொன்பொருள் சேர்க்கைக்கும் பொருளாதாரத்துக்கும் நல்ல ஏற்ற அமைப்பு தான். அடுத்து சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம். சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் ரொம்ப பெட்டரான ஒரு சூழல். ஜீவனக்குறையே இருக்காதுங்க. இதில் எந்த காரியம் பண்ணாலும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், தேவைக்கேற்ற பணம், சுற்றமும் நட்பும் ஒன்று சேர்ந்து இருக்கிறது, மன நிம்மதியாக நிறைவோடு இருக்கிறது. எல்லாம் இருந்தாலும் மன நிம்மதி நிறைவு அப்படிங்கிறது வேணும் இல்லையா? கோடிக்கணக்கில் காசு வச்சிருக்கிறவங்களுக்குள்ள அது கிடைக்கல. இந்த நட்சத்திரத்தில் சனிக்கிழமை நாள் ரோகிணி நட்சத்திரத்தில் எந்த காரியம் பண்ணாலும் உங்களுக்கு அந்த மன நிறைவும் நிம்மதியும் உறுதியாக கிடைக்கும்.
அந்த காரியத்தினால உங்களுக்கு ஃபெயிலியர் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ இதை பார்த்துக்குங்க. இதில் இன்னும் கூடுதல் அட்வான்டேஜாக ஒரு குறிப்பு என்னன்னா, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரமாகவோ 15வது நட்சத்திரமாகவோ 24வது நட்சத்திரமாகவோ இந்த நட்சத்திரம் வருது, நான் சொன்ன நட்சத்திரம் வருது அப்படின்னா அந்த கிழமையில் அந்த நட்சத்திரத்தில் அந்த விஷயத்தை பண்ணீங்கன்னா அது 200 மடங்கு நல்ல பலனை வாரி வழங்க காத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. 200% சக்சஸ் அப்படின்னா அதுதான் சொல்லி அடிக்கலாம் அதையே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு இது. 2வது நட்சத்திரத்திற்கும் 20வது நட்சத்திரத்திற்கும் 11வது நட்சத்திரத்துக்கும் பொருந்தும். 8வது நட்சத்திரத்துக்கும் பொருந்தும், சரிங்களா? அதே போல 26வது நட்சத்திரத்துக்கும் இது பொருந்தும். ஸோ இந்த நட்சத்திரங்களை மைண்ட் பண்ணிக்கணும். இந்த நம்பர் சொல்றேன் இல்லையா, உங்க ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எடுத்துக்காட்டுக்கா நீங்க ஒரு கிருத்திகை நட்சத்திரம்னு வைங்களேன், உங்களுக்கு 6வது நட்சத்திரமா பூச நட்சத்திரம் வரும். அப்போ பூச நட்சத்திரம் இங்க என்ன வருது? பூச நட்சத்திரம் வியாழக்கிழமை. அப்போ வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் வர்றனால கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ஒரு விஷயத்தை எடுத்து செய்தீங்கன்னா அதுல ஃபெயிலியரே வராது. முக்கியமா பொருளாதாரத்துக்கான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம், நோ ஃபெயிலியர். முக்கியமா குழந்தை பேர் 10 வருஷமா இல்லை, 15 வருஷமா குழந்தை இல்லை, ட்ரை பண்ணுங்க, உறுதியாக குழந்தை கிடைக்கும், உறுதியா குழந்தை கிடைக்கும். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சொல்லிட்டு அதை புரிஞ்சிருச்சு உங்களுக்கு இல்லையா? அதே நேரத்தில் இப்போ வந்து திங்கக்கிழமை ஒரு விஷயத்தை செய்றீங்க அப்படின்னா சந்திர பலமா இருக்கான்னு பாருங்க, பாவகிரகங்களோட சேருதா இல்லையான்னு பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை செஞ்சா சூரியன் பலமா இருக்கான்னு பாருங்க. குருவினுடைய பார்வை இருந்தா போதும் சிம்பிளா. அதே போல செவ்வாய்க்கிழமை செய்றீங்கன்னா செவ்வாய் நல்லபடியா இருக்கா, ராகுக்கு எது கூட சேரலையா, சனி கூட சேரலையான்னு பாருங்க. புதன்கிழமை புதனுடைய பலத்தை பாருங்க. இப்படி அந்த கிழமைக்குண்டான கிரகத்தினுடைய பலம் அன்றைய நாள்ல எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுவும் பலமா இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா அது மிகப்பெரிய வெற்றியை தர காத்துட்டு இருக்கு. அப்ப எல்லாரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடிய குரு பயிற்சி கடகத்துல குரு வர போறாரு, உச்சமாக போறாரு. வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரம் வர நாள்ல என்ன செய்யலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கலை நீக்கிக்கலாம். குழந்தை பேர் கிடைக்கலையா, யூஸ் பண்ணிக்கிடலாம். குருவினுடைய காரகத்துவங்கள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பேர், புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், அதில் கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரங்கள், திறமை இருந்தும் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்கன்னா அப்பவும் அங்கே சக்சஸ் கொடுக்கும். அந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. குரு உச்சமடைய போறார் சரியா? இப்போ நட்சத்திரங்களை இப்படியெல்லாம் பார்க்கணும், இப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சின்னதாக ஒரு தூண்டுதலை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை திருப்ப திருப்ப கேளுங்க. உங்களுக்கு புரியலன்னா கமெண்டில் ஏதாவது கொஷின் வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. வாழ்கொளமுடன். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வாழ்கொளமுடன்.